இன்னைக்கு நம்ம ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
வணக்கம்.
நம்ம கிட்ட இப்போ ரெண்டு முக்கியமான தகவல்கள் இருக்கு. ஒன்னு, திராவிடர் கழக பொதுச் செயலாளர் கி வீரமணிக்கு பரிசா கிடைச்ச வாகனங்கள் பத்தின ஒரு சமீபத்திய செய்தி.
ஆமா.
இன்னொன்னு, பல வருஷங்களுக்கு முன்னாடி பெரியார் ஈவே ராமசாமி வாகனங்கள் பத்தி என்ன கருத்து வச்சிருந்தார் அப்படிங்கிறது.
சரி, இந்த ரெண்டு விஷயங்களையும் ஒப்பிட்டு பார்க்கறது தான் இந்த ஆதாரத்தோட நோக்கமா தெரியுது.
ஆமா, இதுல இருக்கிற தகவல்களை வச்சு இதுக்குள்ள என்ன இருக்கு, என்ன கேள்விகள் எழுப்புதுன்னு நாம ஒன்னா சேர்ந்து அலசலாம்.
நிச்சயமா. அதாவது கி வீரமணிக்கு பரிசா கொடுத்ததா சொல்லப்படுற வாகனங்களோட பட்டியல் சமீபத்துல வெளியானதுக்கு அப்புறம் அதையும் பெரியாரோட பழைய நிலப்பாட்டையும் ஒப்பிடுறாங்க.
ம்
ஒரு கொள்கை இருக்கு, ஆனா நடைமுறையில அது எப்படி இருக்குங்கிறதுல ஒரு சின்ன ஒரு பதற்றம், ஒரு இழுபறி இருக்கிற மாதிரி இந்த ஆதாரம் காட்டுது.
சரி சரி. அப்போ முதல்ல வீரமணிக்கு கிடைச்ச அந்த வாகனங்கள் பத்தி ஆதாரம் என்ன சொல்லுது? விடுதலை பத்திரிகையில வந்ததா சொன்னீங்கல்ல?
ஆமா, அக்டோபர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேதியிட்ட விடுதலை இதழ்ல, அத அவங்களோட அதிகாரப்பூர்வ நாளிதழ் தானே, அதுல வீரமணியோட மகன் வி அன்புராஜ் ஒரு கூட்டத்துல பேசினப்ப.
ஓ, அன்புராஜ் பேசினாரா?
ஆமா, அவர் பேசும்போது தன் தந்தைக்கு பரிசா கிடைச்ச கார்களோட பட்டியல சொன்னதா இந்த ஆதாரம் சொல்லுது.
அப்படியா? என்ன பட்டியல் அது? கொஞ்சம் சொல்லுங்களேன், கேட்க சுவாரஸ்யமா இருக்கு.
ம் சொல்றேன். மொத கார் வந்து ஒரு அம்பாசிடர்.
அம்பாசிடர் அந்த காலத்துல பெரிய விஷயம்.
ஆமா, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல திருச்சியில ஒரு நாலு துணைவேந்தர்கள் முன்னிலையில கொடுத்திருக்காங்க.
நாலு விசி முன்னிலையிலையா?
ம்.
சரி.
அதுக்கப்புறம் ரெண்டாயிரமாவது வருஷம் தஞ்சாவூர்ல ஒரு பிரச்சார வாகனம்.
பிரச்சாரத்துக்குன்னே ஒரு வாகனமா? சரி, ரெண்டாச்சு.
மூணாவதா ரெண்டாயிரத்தி ஏழுல திரும்பவும் திருச்சியில, அப்போ மூப்பனார் தலைமையில நடந்த ஒரு விழாவுல கொடுத்திருக்காங்க.
மூப்பனார் தலைமையில.
சரி. நாலாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல சென்னையில அப்போதைய முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களே தன் கையால வழங்கியதா இந்த ஆதாரம் சொல்லுது.
கலைஞர் கையாலேயேவா? நாலாச்சு.
அஞ்சாவது வாகனம் ரெண்டாயிரத்தி பதினேழுல மதுரையில.
மதுரையில.
சரி. கடைசியா ஆறாவது வாகனம் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திருச்சியில வழங்கப்பட போகுதுன்னு அன்புராஜ் சொன்னதா இந்த ஆதாரம் குறிப்பிடுது.
ஆக மொத்தம் ஆறு வாகனங்கள் பரிசா கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, அந்த கணக்கு அப்படிதான் வருது.
இதுவே ஒரு பெரிய பட்டியலா இருக்கே. இந்த ஆதாரம் இத பத்தி வேற மாதிரி ஏதாவது கிண்டலா சொல்லுதா? நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்களே கொள்கை நடைமுறைன்னு.
ஆமா, ஒரு சின்னதா எப்படி சொல்றது, ஒரு நயாண்டி மாதிரி ஒரு வரிய சேர்த்திருக்கு. அதாவது முதல்ல இப்படி இலவசமா வாங்கும்போது கொஞ்சம் கூச்சமா இருக்கலாம், ஆனா போக போக அதுவே பழகிடுங்கிற தொனியில ஒரு கமெண்ட் இருக்கு. இது வந்து பரிசுகளை ஏத்துக்கிற மனநிலை எப்படி மாறுதுன்னு காட்டுற மாதிரி இருக்கு.
புரியுது. சரி, இந்த ஆறு கார்கள் மட்டும்தானா, இல்ல வேற ஏதாவது வாகனங்கள் பத்தியும் தகவல் இருக்கா?
இருக்கு. அது இல்லாம இன்னொரு விஷயமும் சுவாரஸ்யமா இருக்கு. தந்தி டிவில ரங்கராஜ் பாண்டே ஒரு பேட்டி எடுத்தாராம் வீரமணிய.
ஓ, பாண்டே பேட்டியா? அதுல என்ன கேட்டார்?
அதுல பாண்டே கேட்டிருக்கார், உங்ககிட்ட தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பது அப்படிங்கிற ஒரே ஃபேன்சி நம்பர்ல ரெண்டு கார் இருக்கே அப்படின்னு.
தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பது, ஃபேன்சி நம்பர்.
ஆமா, பகுத்தறிவாதின்னு சொல்லிக்கிறீங்க, மூட நம்பிக்கை எதிர்ப்புன்னு பேசுறீங்க, ஆனா இப்படி நியூமராலஜி மாதிரி ஃபேன்சி நம்பர் பார்த்து கார் வச்சிருக்கீங்களேன்னு கேட்டதா இந்த ஆதாரம் சொல்லுது.
ஆஹா, இது பெரிய கேள்வியாச்சே. அதுக்கு வீரமணி என்ன சொன்னாரா?
அவர் வந்து, ஆமா நான் ஆடம்பரத்தை எல்லாம் வெறுக்கிறவன் தான், ஆனா ஃபேன்சி நம்பர்ல கார் வச்சிருக்கிறத ஒப்புக்கிட்டதா இந்த ஆதாரம் சொல்லுது.
ஒப்புக்கிட்டாரா?
ஆமா. ஆக அந்த ஆறு பரிசீலிக்கப்பட்ட கார்கள், அப்புறம் இந்த ரெண்டு ஃபேன்சி நம்பர் கார்கள்னு பார்த்தா பல வாகனங்கள் அவர்கிட்ட இருக்கிற மாதிரியே ஒரு தோற்றத்தின் ஆதாரம் கொடுக்குது.
சரி சரி. இப்போ இந்த வாகனங்கள் விஷயம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப அடுத்த முக்கியமான பகுதிக்கு வருவோம். பெரியார் கிட்டத்தட்ட தொண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல அவர் வாகனங்கள் பத்தி என்ன நினைச்சார்?
ம்ஹும்.
அதுவும் புரட்சி இதழ்ல வந்த கட்டுரைன்னு சொல்றீங்க. அது முக்கியமான பத்திரிக்கை தானே?
ஆமா, ரொம்ப முக்கியமான பத்திரிகை. சுயமரியாதை இயக்கத்தோட ஆரம்ப காலத்துல புரட்சி ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அதுல ஜூன் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு இதழ்ல பெரியார் எழுதுனதா ஒரு பகுதி அந்த ஆதாரம் காட்டுது.
என்ன சொல்லியிருக்கார் அவரு? அந்த காலத்துல காருங்கிறதே பெரிய விஷயம் இல்லையா?
நிச்சயமா. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு வசதியான குடும்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்க ஒண்ணுக்கு மேல கார் வச்சிருக்கிறது வந்து ஒரு மாதிரி தப்புன்னு சொல்றாரு.
தேவைக்கு அதிகமா கார் வச்சிருக்கிறது தப்பா?
ஆமா, ஏன்னா மர ஆளுக்கு ஒரு கார் எவ்வளவு நேரம் ஓடும்? ஒரு மூணு மணி நேரம், நாலு மணி நேரம். மிச்சம் இருபது மணி நேரம் அது சும்மா தானே நிக்குது.
ஆமா, உண்மைதான்.
அப்படி சும்மா நிக்கிற கார்ல எவ்வளவு பணம் முடங்கி கிடக்குதுன்னு கேக்குறாரு. இது ஒரு பொருளாதார பார்வை பாருங்க.
அடேங்கப்பா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுலயே இப்படி ஒரு யோசனையா? ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்போ இதுக்கு என்ன தீர்வு சொல்றார்?
அதுதான் இன்னும் சுவாரஸ்யம். அவர் சொல்றாரு, தனி ஆளுங்க இப்படி கார் வாங்கி குவிக்கிறதை விட்டுட்டு ஒவ்வொரு பஞ்சாயத்து இல்ல நகராட்சி நிர்வாகம் இருக்கு இல்லையா, அவங்க வந்து அந்த ஊர் மக்கள் தொகைக்கு ஏத்த மாதிரி ஒரு பத்து காரு, பதினஞ்சு கார் இல்ல இருபது கார் வாங்கி வச்சுக்கணும்னு சொல்றாரு.
ம் ஆ. அரசாங்கமே கார் வாங்கி வைக்கணுமா? எதுக்கு? பொது பயன்பாட்டுக்கா?
அதேதான், பொதுமக்கள் யாருக்கு தேவையோ அவங்க ஒரு வாடகை மாதிரி கொடுத்துட்டு இல்ல ஒரு முறைப்படி அதை எடுத்து பயன்படுத்திக்கலாம்.
ஓ, அப்ப கார் இல்லாதவங்களும் பயன்படுத்திக்கலாம்.
ஆமா, எப்படி செஞ்சா தேவையில்லாம பணம் முடங்காது, வீண் விரயம் குறையும். அதே சமயம் கார் மாதிரி நவீன வசதிகள் எல்லாருக்கும், வசதி இல்லாதவங்களுக்கும் போய் சேரும்னு அவர் நம்பியிருக்கார். இது ஒரு மாதிரி பொது உடைமை சிந்தனை மாதிரி இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா, கேட்கவே ரொம்ப புரட்சிகரமா இருக்கு. எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணுங்கிற ஒரு நோக்கம் தெரியுது. இந்த ஆதாரம் பெரியாரோட ஒரு குறிப்பிட்ட வரிய ரொம்ப முக்கியமா சொல்லுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதுதான் இந்த விவாதத்துக்கே ஆணிவேர் மாதிரி. பெரியார் சொன்னதா இந்த ஆதாரம் சொல்ற வரி இதுதான்: பிறர் உழைப்பில் படாடோப வாழ்க்கை நடத்துவதும் அதிகப்படியான பொருள்களுக்கு அதிபதியாயிருப்பதும் கண்ணியமான பெருமையான வாழ்க்கை என்று கருதப்படுகின்ற மூட நம்பிக்கை ஒழிய வேண்டும்.
அடேப்பா, ரொம்ப ரொம்ப கனமான வார்த்தைகள்.
ஆமா, அதாவது அடுத்தவங்க உழைப்புல ஆடம்பரமா வாழ்றது, தேவைக்கு அதிகமா சொத்து வச்சுக்கிறது, இதெல்லாம் பெருமைன்னு நினைக்கிறதே ஒரு மூட நம்பிக்கை, அது போகணும்னு சொல்றார்.
அதுல எந்த கௌரவமும் இல்லைன்னு சொல்றார்.
ஆமா, இதுல என்ன பெருமை இருக்கு, என்ன மரியாதை இருக்குன்னு மக்களுக்கு புரிய வைக்கணும்னு சொல்றார்.
இப்ப புரியுது இந்த ஆதாரத்தோட மையப்புள்ளி. ஒரு பக்கம் பல வாகனங்கள், ஃபேன்சி நம்பர்னு வீரமணி பத்தின தகவல்கள், இன்னொரு பக்கம் தொண்ணூறு வருஷம் முன்னாடி பெரியார் சொன்ன இந்த கருத்துக்கள், பிறர் உழைப்பில் ஆடம்பரம் கூடாது, அது மூட நம்பிக்கைன்னு சொன்னது.
ம்
இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய ஒரு முரண் இருக்கிறதா இந்த ஆதாரம் சுட்டி காட்டுது, அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. அந்த பிறர் உழைப்பில் படாடோப வாழ்க்கை மூட நம்பிக்கைங்கிற பெரியாரோட வார்த்தைகளை நேரடியா வீரமணியோட இப்போதைய நிலைமைக்கு பொருத்தி பார்க்க இந்த ஆதாரம் முயற்சி பண்ணுது. இதுதான் இங்க முக்கியமான கேள்வி.
இந்த முரண்பாடு மட்டும்தானா, இல்ல இன்னும் வேற கோணங்களையும் இந்த ஆதாரம் தொடுதா?
இன்னும் கொஞ்சம் ஆழமா போகுது. பெரியார் பத்திய ஒரு கேள்வி எழுப்புது.
பெரியார் மேலேயமா? என்ன கேள்வி?
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல இப்படி சொன்ன பெரியாரு, அவரு பிற்காலத்துல அவரோட பொருளாதாரம் எல்லாம் நல்லா ஆன பிறகு அவரே அந்த கொள்கையை ஃபாலோ பண்ணினாரான்னு கேக்குது.
ஓ, இது ஒரு தர்மசங்கடமான கேள்வியாச்சே.
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல கார் இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா பின்னாடி இந்த ஆதாரம் சொல்ற மாதிரி பகுத்தறிவு வியாபாரம் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துது. அது மூலமா வருமானம் வந்தப்ப அவரும் ஒண்ணுக்கு மேல கார் வாங்கினாரா?
ம்
அவரோட வாழ்க்கையிலையும் சொல்றதொன்னு செய்யறதொன்னு அப்படிங்கிற நிலைமை இருந்திருக்குமான ஒரு ஒரு ஊகமா கேக்குது. ஆனா இதுக்கு நேரடி ஆதாரம் இந்த செய்தியில இல்ல. இது அந்த ஆதாரத்தோட ஒரு யூகம்தான்.
சரி, இது பெரியார் பத்தின ஒரு பார்வை. இப்ப வீரமணி விஷயத்துக்கு மறுபடியும் வருவோம். சரி, பெரியார் சொன்ன மாதிரி நகராட்சிக்கோ பொதுவுக்கோ கொடுக்கலன்னு வச்சுப்போம். ஆனா அவர்கிட்ட இத்தனை வண்டி இருக்குன்னு சொல்றாங்களே, அதையாவது அவர் எப்படி பயன்படுத்துறாருன்னு ஆதாரம் கேள்வி கேக்குதா?
ஆமா, கேக்குது. அதாவது அத்தனை வாகனங்களும் அவர்கிட்ட இருக்குன்னு சொல்றீங்களே, சரி, அத அவர் வசிக்கும் பகுதியான அடையாறுல இருக்கிற மத்த மக்களோட அவசர தேவைக்கு, இல்ல கட்சி தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட அவசர வேலைகளுக்கு, பயணங்களுக்கு அவர் கொடுத்திருக்காரா?
ம் நல்ல கேள்வி.
அவர் எல்லா நேரமும் எல்லா வண்டியும் பயன்படுத்த போறதில்ல தானே?
ஆமா, குறிப்பா சில வாகனங்கள் தொண்டர்கள் பணத்துல வாங்கி தந்ததா சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி ஜீப் போன்ற வாகனங்களையாவது.
ஆமா, அதையாவது அவர் பயன்படுத்தாத நேரத்துல தொண்டர்கள் யாராவது அவசரத்துக்கு எடுத்துட்டு போக அனுமதிச்சிருக்கலாமே, அப்படி ஏதாவது நடந்த மாதிரி தெரியலையேன்னு ஒரு ஆதங்கத்தோட அந்த ஆதாரம் கேக்குது.
இது தொண்டர்களோட உழைப்பு, பங்களிப்பு எப்படி மதிக்கப்படுதுங்கிற கேள்வியும் உள்ளுக்குள்ள வைக்குது.
நிச்சயமா.
அதோட பெரியார் வந்து பொது உடைமை சமதர்மம்னு பேசினாரு.
சரி.
ஆனா அதையெல்லாம் நடைமுறைப்படுத்த அவர் எவ்வளவு தூரம் முயற்சி செஞ்சார், இல்ல அட்லீஸ்ட் அவரோட நேரடி சீடர்களையாவது அந்த வழியில போக வச்சாரான்னு இன்னொரு கேள்வியும் இந்த ஆதாரம் முன்வைக்குது.
கொள்கைய சொல்றதோட சரிதானா, அத ஃபாலோ பண்ண வைக்க வேண்டாமாங்கிற மாதிரி.
ஆமா, கொள்கைக்கும் செயலுக்கும் உள்ள இடைவெளி பத்தின கேள்விதான் இது. இதுக்கு ஆதாரம் ஒரு கற்பனையான உரையாடல் மாதிரி ஒன்னு சொல்லுது.
அப்படியா? என்னது?
ஒருவேளை பெரியார் வீரமணி கிட்ட சொல்லியிருக்கலாம். எப்படின்னா, ஏப்பா, நான் சொல்றதெல்லாம் நானே கூட சில சமயம் செய்ய மாட்டேன். ஆனா என் காலத்துல என்ன யாரும் பெருசா கேள்வி கேட்கல. ஆனா உன் காலத்துல அப்படி இருக்காது.
ம்.
என்ன மாதிரி நீயும் சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தம் இல்லாம இருந்தனா உன்னை மக்கள் சும்மா விட மாட்டாங்க. கேள்வி மேல கேள்வி கேட்பாங்க. ஒருவேளை பின்னி எடுத்துடுவாங்க, ஜாக்கிரதையாரு அப்படின்னு எச்சரிச்சிருக்கலாம்.
ஓ, அப்படி ஒரு கற்பனை.
ஆனா அப்படி அவர் சொல்லாததாலேயோ என்னவோ இப்போ ஆசிரியர் வீரமணியோட நிலைமை இப்படி கேள்விக்கு உள்ளாகுதுன்னு அந்த ஆதாரம் ஒரு கோணக்க சொல்லுது. அதாவது கால மாற்றம், தலைமுறை மாற்றம் எப்படி எதிர்பார்ப்புகளை மாத்துதுன்னு இது சொல்ல வருது. ஆனா மொத்தத்துல பார்த்தா அந்த சொல்லுக்கும் செயலுக்கும் உள்ள இடைவெளி தான் திரும்ப திரும்ப வருது.
ஆக நாம இப்ப இந்த ஆதாரத்தை வச்சு பார்த்ததுல ரொம்ப தெளிவா ஒரு சித்திரம் கிடைக்குது. கி வீரமணிக்கு கிடைச்ச வாகன பட்டியல், ஃபேன்சி நம்பர்னு ஒரு பக்கம்.
சரி.
இன்னொரு பக்கம் பல வருஷங்களுக்கு முன்னாடி பெரியார் முன்வச்ச கருத்துக்கள், தனிநபர் சொத்து குவிப்பு, ஆடம்பர வாழ்க்கை, இதெல்லாம் தப்பு, அது ஒரு மூட நம்பிக்கை, பொது பயன்பாடு தான் சரி அப்படின்னு சொன்னது.
ஆமா,
இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு முரண்பாடு இருக்கிறதா, இல்ல காலப்போக்குல கொள்கைகள் எப்படி நீர்த்து போகுது, இல்ல வளைக்கப்படுதுங்கிற ஒரு பெரிய கேள்வியை இந்த ஆதாரம் நம்ம முன்னாடி வைக்குது.
மிகச்சரியா சொன்னீங்க. இது எல்லாமே நாம இந்த ஆதாரத்திலிருந்து எடுத்த தகவல்கள், அது எழுப்புற கேள்விகள், வாதங்கள், ஊகங்கள் தான். இதை வச்சு நாம விவாதிச்சோம்.
ம்.
இறுதியா இந்த ஆதாரம் உங்களை, அதாவது நேயர்களை, ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி யோசிக்க வைக்குது. அதை ஒரு கேள்வியாவே உங்க முன்னாடி வைக்கலாம்னு நினைக்கிறேன்.
கேளுங்க, என்ன கேள்வி அது?
எந்த ஒரு சித்தாந்தமா வேணா இருக்கட்டும், அதோட கொள்கைகள் காலப்போக்குல எப்படி மாறுது? சில சமயம் அதோட தீவிரம் குறைஞ்சு போகுதா, இல்ல நடைமுறைக்கு ஏத்த மாதிரி அதை தன்னை மாத்திக்குதா?
ம்.
ஒரு இயக்கத்தோட தலைவர்கள் இல்ல அவங்கள பின்பற்றவங்க அவங்க ஆரம்பத்துல சொன்ன உயர்ந்த லட்சியங்களுக்கும் தத்துவங்களுக்கும் எந்த அளவுக்கு உண்மையா இருக்காங்க?
குறிப்பா.
குறிப்பா அவங்களுக்கு செல்வாக்கு, அதிகாரம், சமூக அந்தஸ்து இல்ல பணம் இதெல்லாம் அதிகமாகும்போது அந்த பழைய கொள்கைகளை எப்படி பார்க்கறாங்க, எப்படி கையாள்றாங்க, இதை நாம எப்படி மதிப்பிடுறது? இது இந்த ஆதாரத்திலிருந்து வர்ற ஒரு ஆழமான கேள்வி. இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.